திருச்சிற்றம்பலம். சேர்ந்தறியா கையன் யாவர்க்கும் மேலோன் சிவபெருமானுடைய சிவராத்திரி அது எவ்வாறு வழிபாடு செய்வது என்ற ஒரு சிறிய ஒளிப்பதிவு. பெரும்பாலும் எல்லா சிவாலயங்களிலும் சிவாகமப்படி சிவராத்திரி நான்கு கால பூஜைகளும் சிறப்பாக நடந்தேறி வருகிறது. சிவ ஆகமங்களை பற்றி அறியவில்லை என்றாலும் பரவாயில்லை, அல்லது அதற்கான வாய்ப்புகள் இல்லைனாலும் இந்த சிறிய ஒளிப்பதிவு ஒரு தூண்டுகோலாக அமையும். சிவராத்திரி வழிபடக்கூடிய முறைகளை பற்றி இப்போது எண்ணுவோம். சிவராத்திரிங்கிறது எப்படி என்றால், அனாதியாக இருக்கக்கூடிய உயிர்களுக்கு உலகு கொடுத்து, உடல் கொடுத்து, உயிருக்கு உயிராய் நின்று ஞான ஒளி கொடுத்த சிவபெருமான், ஊழி முதல்வனாக இருக்கக்கூடிய பெருமான், ஆதி நாயகனாக கூடிய பெருமான் முதல் முதலில் தோற்றத்தை உண்டு செய்த அந்த ராத்திரி தான் சிவராத்திரி. அது அறியாமைங்கிற ஒரு இருள் அகலவதற்காக ஞான ஒளியாக இறைவன் இந்த உயிர்களுக்காக தானே உயிருக்குயிராய் ஆன அற்புதமான தினம்தான் இந்த சிவராத்திரி. அவர் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காம இரவு பகலும் ராப்பகலாய் எப்போதும் நம்மை காக்கிறாரு. இமைக்கிற பொழுது கூட நம்ம மறக்கலை, அப்படி காக்கிறார். அப்ப எத்தனை ராத்திரி எத்தனை பகல் எப்படியோ ஓடிக்கிட்டு இருக்கு இந்த உயிருக்காக. அந்த உயிர் அந்த கைமாறு நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு நன்றி உணர்வு ஏதாவது மேலிடணும்னு சொன்னா அவருடைய செயல் எப்படிப்பட்டதுங்கிறது அறியணும்னா ஒரு ராத்திரியாவது இறைவனுக்காக நாம் கண் விழித்து அவனை வழிபட வேண்டும். இப்போ அவனுடைய செயலினுடைய ஆற்றலும் பெருமையும் நமக்கு உணர முடியும் ஒரு இரவு மட்டும். அந்த ஒரு இரவு பண்ணாலே அவனுடைய எவ்வளவு ஒரு அற்புதமான ஒன்றை விளையாட்டாக ரொம்ப எளிமையா செய்யிட்டு வர்றார் சுவாமி. அவருடைய ஆற்றல் நம்ம புரிந்துக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது ஒன்று. இன்னொன்று, சிவராத்திரி வழிபாடு பண்ணுவதனால அந்த உயிருக்கு எவ்வளவுலாம் சிறப்பு இருக்கின்றது பல பல வரலாறுகள் சொல்லப்போனால், ஒரு குறிப்பா முசுகுந்தன் ஒரு பெரிய பேரரசன் இருந்தார். அவர் அந்த போன பிறவியில குரங்காக இருந்து ஒரு புலி திரத்திட்டு போகுது அந்த குரங்கை. அது ஒரு வில்வ மரத்துல ஏறி அமர்ந்தார். வில்வ மரத்தடியில ஒரு சிவலிங்கம். புலியும் அந்த குரங்கு எப்படியாவது பிடிச்சிடணும்னு ஒரு முயற்சியில இருந்தது. அப்ப அந்த வில்வ தலைகள் எல்லாம் அது இரவு தூங்காம இருப்பதற்காக கிளையில உட்கார்ந்தவாறு அப்படியே போட்டுக்கிட்டே வருது. அது இந்த சுவாமி மேல லிங்க திருமேலே விழுந்து கொண்டே இருக்கிறது. இரவெல்லாம் சிவ பூஜை பண்ணுது. அன்று சிவராத்திரி. அப்ப காலையில விடிஞ்ச உடனே புலி போயிடுது. அப்ப அந்த குரங்குக்கு சிவபெருமான் காட்சி கொடுக்குறார். அப்ப உனக்கு வந்து ஏழு ஏழு மூ ஏழு உலகமும் பெருமைப்படக்கூடிய முசுகுந்தன் அப்படிங்கிற ஒரு சக்கரவர்த்தியாக ஒன்று மாற்றுறேன்னு சொல்லும்போது தான் அந்த குரங்கு கேட்குது, நான் சக்கரவர்த்தியாக பெருசு இல்லை, ஆனால் என்னுடைய ஞா இந்த பிறப்பினுடைய ஞாபகம் எனக்கு வரணும், இந்த சிவபூஜை ஞாபகமும், அப்போ எனக்கு முகம் வந்து குரங்கு மாதிரியே இருக்கணும்னு சாமிகிட்ட கேட்குது.
அப்போ சாமி நம்ம அப்படியே அருள்னு தான் முசுகுந்தன், முசுகுந்தன் அப்படின்னா முகம் வந்து குரங்கு வடிவமாக இருக்காரு. அப் மிகப்பெரிய சிவனடியார். அப்போ பெரிய பெரிய சிவாலயங்களெல்லாம் அமைத்து பெருமான் திருக்கடல் புகிறார். அப்படிப்பட்ட அந்த சிவராத்திரியா ஒரு குரங்கு பூஜை பண்ணதுக்கே சுவாமி இவ்வளோ மகிழ்ந்து முசுகுந்தனாக ஆக்கிட்டாருன்னு சொன்னால் இப்போ எவ்வளவு பெரிய மாயப்பிறப்பு இருக்கும் மன்னனுடைய பெரும்புகழ். அதனால சிவராத்திரி கட்டாயமாக பூஜை செய்யணும். ரொம்ப எளிமையாக பூஜை பண்ணணும். ஏன்னா ரொம்ப படோபமும் நிறைய செலவு பண்ணி தான் பண்ணணும் அவசியம் இல்லை. அவங்க ஒரு கோயிலுக்கு ஏற்றவாறு சிறிய கோயில், மக்கள் குறைவாக வருவாங்க, அதுக்கு மாற்ற மாதிரி நம்ம அந்த வழிபாடுகளை எல்லாம் சிறப்பாக செய்திடலாம். முதல்ல நமக்கு வந்து பரிமள நீர்னு ஒரு சுகந்தம், நல்லா மனம் மிகுந்த நீரை நம்ம முதல்ல தயார் செய்துக்கணும். ஒரு அண்டால நிறையா நல்ல சில்வர் அண்டாலும் பித்தளை அண்டாலையும் நல்லா தூய்மை செய்து கொண்டு நல்ல தூய்மையான நீரை நிரப்பிக்கணும். நிரப்பிட்டு ஏலம், லவங்கம், அதிமதுரம், செண்பகம் மொட்டு இவை எல்லாத்தையும் நமக்கு லேசாக அரைச்சிக்கணும். ஒரு நாலு பதியமாக அரைச்சிட்டு அந்த நீரில் அதை போட்டுடணும். அப்புறம் வெட்டி வேற அப்படியே வெட்டி வேறு நல்லா அலசி தூய்மை செய்துட்டு அந்த நீரை போட்டுடணும். இது வந்து நம்ம மதியமே போட்டு வச்சிடணும். அப்போ அந்த நீர் என்ன ஆகும்னா நல்லா வாசமாக ஆயிடும். இந்த நீர் தான் நம்ம ஒவ்வொரு காலத்துக்கும் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும். ஆகமம் என்ன சொல்றதுன்னா முத காலம் ஆயிரத்தெட்டு குடம் அபிஷேகம் பண்ணணும். ஆனால் நம்மளால் அது இயலுமான்றது தெரியல. அப்போ நம்மளால் ஒரு சிறிய ஒரு சொம்புல நம்ம ஒரு நூற்றி எட்டாவது ஐயனுக்கு நம்ம நீர் விடலாம். ஆக அந்த மாதிரி முதலிலே நல்ல எண்ணெய் காப்பெல்லாம் செய்துட்டு சுவாமி மலர் திருவடியிலே ஒரு மலர், சிரசிலே மலர் வைத்துட்டு இந்த நீரை வந்து குறைஞ்சது நூற்றி எட்டு சொம்பு வந்த அடியார்களுக்கெல்லாம் ஒரு ஒரு சொம்பு கொடுங்க. எல்லாருமே அப்பனுக்கு சிவ பூஜை பண்ணட்டும். அதாவது சிவ பூஜை பண்ணும்போது இன்றைக்கு சிவராத்திரி போது இரவு குளித்து விட்டு தான் கோயிலுக்கு போகணும். காலையிலேருந்து போய் அப்படியே நேராக கோயிலுக்கு போகாமல், ஏன்னா அது நல்லா தூக்கம் இல்லாமல் நல்லா குளிச்சுட்டு போனோம்னா ஜம்முன்னு இருக்கும். சரி சாமி, முத காலம் எப்போ ஆரம்பிக்கணும்னா குறைஞ்சது எட்டு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடணும். நிறைய அபிஷேகம் இருந்தால், இல்லை ஒன்பதுக்காக, ஆனால் பத்து மணிக்கு நிறைவு செய்துடணும். முதற்கால பூஜை பத்து மணிக்கு நிறைவு செய்திடணும். ஆக நல்லா நீராடிட்டு அதுக்கப்புறம் பஞ்சகவ்யம், இந்த பால், தயிர், திருநீர், வெண்ணெய், நெய் கலந்தது, இதுதான் பஞ்சகவ்யம். அந்த பஞ்சகவ்யம் கட்டாயமாக இந்த முதற்கால பூசையில் நம்ம அபிஷேகம் பண்ணணும். நல்லா அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் நம்ம எப்போதுமே திருநீர், சந்தனம், பன்னீர் எப்போதும் இயல்பாக பண்ணுறதும் பண்ணலாம். அல்லது நம்ம இந்த பஞ்சகவ்யம் பண்ணிட்டு நல்லா நீர் விட்டுட்டு சுவாமிக்கு ஆடை கட்டணும். ஆடை வந்து சிகப்பு நிறத்தினுடைய ஆடை கட்டணும். சாமி ஏன் இந்த மாதிரி சிகப்பு, மஞ்சள், வெள்ளை, பச்சை இப்படியெல்லாம் கட்டுறீங்கன்னா, இந்த இரவெல்லாம் விழித்திருக்கும் பொழுது ஒரே மாதிரியாக இருக்கும்போது அவர்களுக்கு வந்து பார்க்கும்போது ஒரு பரவச நிலை ஏற்படாது. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கலராக பண்ணும்போது அந்த ஒவ்வொரு இரவுக்கும் வேறுபாடு தெரியதும் இல்லாமல் பார்க்கிறவர்களுக்கு ஒரு விழிப்பு நிலையும் பரவச நிலையும் ஏற்படும். அதனால தான் இந்த பெரியவங்க வச்சிருக்காங்க, சிவப்பு நிறத்தை முதல் கால பூஜையில் அணியணும்.
திருநீற்று பத்திரி, இந்த துளசி போலவே இருக்கும் அந்த திருநீற்று பத்திரி, அது எல்லாருக்கும் தெரியும் சிவன் கோயில். திருநீற்று பத்திரி, தாமரை, கரவீரம் எது கிடைக்குதோ அதை வைத்து சுவாமி மற்ற மலர்களெல்லாம் எப்பொழுதும் போல பயன்படுத்தலாம். ஆனால் முக்கியமாக செய்ய வேண்டிய திருநீற்று பத்திரி நம்ம வைத்து அந்த முதற்கால பூஜையை செய்ய வேண்டும். சுவாமிக்கு அடுத்து முதல்ல பழம் வந்து வில்வ பழம் ரொம்ப சிறந்தது. வில்வம் உடைய பழம் வந்து அல்லது விளாம்பழம், இந்த மாதிரி வில்வம் சம்பந்தப்பட்டதெல்லாம் நாம் பண்ணலாம். இதில் பஞ்ச வில்வம்னு சொல்லக்கூடியது என்னன்னா வில்வம், நொச்சி, விழா, மாவிலங்கை, கிழுவை, இவையெல்லாம் வரக்கூடிய பழங்கள், காய்கள் எல்லாமே சுவாமிக்கு அப்போ நிவேத்தியம் ஏதாவது ஒன்று பண்ணலாம். சுத்த அன்னம் சுவாமிக்கு எப்போதுமே சுத்த அன்னம் நெய் விட்டு பண்றது எப்போதுமே சிறப்பு. தினமுமே அன்னத்திலே ஒரு சொட்டு நெய் ஊற்றி அப்பாவுக்கு அபிஷேகம் சிவபெருமானுக்கு பண்றது ரொம்ப சிறப்பு. இந்த முதற்காலத்திலே அந்த சுத்த அன்னமும், அதே மாதிரி பொங்கல், அந்த பால் பொங்கல் அல்லது அந்த வெண் பொங்கல் கூடிய பொங்கல் பண்றது ரொம்ப சிறப்பு. அன்னம், பொங்கல் இவை வைத்து நல்லா பூஜை பண்ணணும். பூஜை பண்ணிட்டு இந்த பதிகங்கள் என்ன முக்கியம்னா, திருவைந்து எழுத்து பதிகமான துஞ்சலும் துஞ்சலாத போது காதலாகி கசிந்து சொற்றுணை வேதியன் மற்ற பற்றின்றி, இந்த பதிகத்தையே கட்டாயமா அந்த முதற்காலத்திலே நம்ம பாட வேண்டும். இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா முதற்காலம் நல்லா ஆர்த்தி இல்லை ஜம்முன்னு முதல்ல ஏக ஆர்த்தி பண்ணிடணும். முதல்ல அந்த புகை, நறுமண புகை, ஏகார்த்தி, அதற்கப்புறம் சுவாமிக்கு நிவேத்தியம், அதற்கப்புறம் பஞ்ச தீபம் ஆர்த்தி கொடுத்து நிறைவு செய்யணும். அதற்கப்புறம் கற்பூர ஆர்த்தி செய்து எல்லாருக்கும் காட்டி நல்லா திருநீரும் குங்குமம் எல்லாம் கொடுத்து சிறப்பாக முதற்கால பூஜை பண்ணி சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணதை கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த பொங்கலோ ஏதோ மகா பிரசாதத்தில் இருக்கு இல்லையா, பெரிய உணவை இந்த பிரசாத சுவாமி நிவேத்தியம் பண்ணதை கலந்து தான் விநியோகிக்கணும். சாமிக்கு எப்பயும் அந்த உள்ளே இருக்கக்கூடிய இரண்டுல மூன்றில் இரண்டு பங்கு எடுத்துட்டு நிவேத்தியம் பண்ணதுலேருந்து எடுத்து அந்த நிறைய செய்துட்டு வந்த சாதத்தில் கலந்து மகா பிரசாதமாக்கி எல்லாருக்கும் உணவு கொடுக்கலாம். சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் சாப்பிடாம இருக்கணுன்ற ஒரு நியதி இருக்கிறவங்க கூட பிரசாதம் சாப்பிடணும். இதெல்லாம் வந்து காசி உபநிடத்துல ஒரு வரலாறு இருக்கு. குணநிதின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ரொம்ப கொடுமையான ஆள். அவன் ஒரு வச்சுமே கேட்கல. அவன் அப்பா வந்து கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா ஆயிடுவான்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அப்போ கூட அவன் அப்படி தான் இருக்கான். மருமகளை வைத்துட்டு நீ இனிமேல் இந்த பிள்ளை பாவம் கூட்டு வந்த பிள்ளை எங்கே போகும்? அப்போ அந்த அவனை வந்து நீ எங்கனாலும் போ, இந்த மாதிரி குடும்பத்துக்கு நீ லாய்க்கில்லை. ஏன்னா அவ்வளோ நிறைய தப்பு செய்கிறாரு, அதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். அப்போ அந்த மாதிரி போகும்போது தான் ஒரு இடத்துல அவர் வந்து ஒரு சிவன் கோயில் ரொம்ப பசியாக போகிறாரு. அன்னைக்கெல்லாம் சாப்பிடல. அப்போ முதல் காலம் முடிஞ்சு ரெண்டாம் காலம் இரவு எல்லாரும் அப்புறம் விளக்கெல்லாம் இல்லையே, அவன் உள்ளே போய் அந்த விளக்கை தூண்டுறாரு. ஏன்னா என்ன பொருள் இருக்குன்றத உணவுக்காக விளக்கை தூண்டுறாரு. அவர் தூண்டும் போது இந்த உணவு எடுக்கிறாரு, சாப்பிட்றாரு. சில சத்தம் கேட்டவுடனே எல்லாரும் வர ஓடுறாரு, சுற்றி வலமாக வருகிறார். இந்த மாதிரி வேகமாக வலம் வந்து விழுகிறார்.
அது மாதிரி இருக்கும்போது இது என்ன ஒரு பெருமைன்னா, அவ்வளோ ஒரு கொடுமையாக ஒரு காரியம் பண்ணவர் கூட அன்றைக்கு சிவராத்திரி அன்னைக்கு விழித்திருந்தான், தீபத்தை விளக்கேற்றினான், உணவு சிவப்பிரசாதம் சாப்பிட்டான், சிவாலயத்தை வழிபட்டான்னு சொல்லிட்டு அவன் வாழ்க்கையில் அவன் எல்லையில் இறுதியில் இறைவனுடைய திருவடியை அடைகிறான். இது காசி உபநிஷத்தில் வருது. அது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், பெருமானை வழிபடும் போது பஞ்சமா பாதகம் கூட நீங்குது. இப்போ ராவணன் வந்து அவனை கொண்டு ராவணனை கொன்ற பாவத்தை ராமன் வந்து சிவபூஜை பண்ணி பிரம்மஹத்தியை நீக்கிறார். அதுபோல் எல்லாருடைய தோஷத்தையும் நீக்கக்கூடியவர் சிவபெருமான். அதுக்கு ஒரு விடிவு இருக்குன்னா ஒன்றே ஒன்று சிவபெருமானுடைய சிவன் கழல். மேலும் மேலும் தவறு செய்யாமல் இறைவனுடைய திருவடியை பற்றினா நிச்சயமாக ஈடேறலாம். அதனால தான் இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயம்னா இந்த மாதிரி சிவராத்திரி இந்த முதற்கால பூஜையை ரொம்ப இனிமையாக செய்து முடிச்சிட்டோம். அடுத்து ரெண்டாம் காலம் பூஜை. இது இடைப்பட்ட காலங்களில் நல்லா பாராயணம், ஐந்தெழுத்து மந்திரங்களை சொல்வது, மக்களுக்கு பக்தி கொடுக்க அப்படியே பேச்சுமா அப்படி இருக்கணும். அது ரெண்டாம் காலம் அப்படியே இரவு ஒரு பத்து மணிக்கு ஆரம்பிச்சிடணும். பத்து மணிக்கு ஆரம்பிச்சிடும். மெதுவாக அப்படியே ஒவ்வொரு வழிபாடாக பண்ண பண்ண நாங்கள் போகிற இடமெல்லாம் இல் வந்த அத்தனை பேரையுமே நீராட்ட வைப்போம் சுவாமிக்கு. எந்த பேதமும் இல்லாமல் இறைவனுக்கு எல்லாமே ஒன்று தான் உயிர்கள். அதனால் அக்ரிணியான எல்லாமே காகம், அணில், குரங்கு இதெல்லாம் பூஜை பண்ணும்போது பெண்கள் பூஜை பண்ணக்கூடாதா? எல்லா உயிரும் ஒன்று தான். சிவபெருமானை பூஜிக்கும் போது தான் அது பெருமை அடையுது. அதனால எல்லாரையும் பூஜை பண்ணணும். கைகளில் நீர் விட்டு நல்லா கைகளை அலம்ப சொல்லிட்டு கையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஐயாவுக்கு நல்லா நீர் விடணும். ஒருத்தர் அலம்புறதுக்குனே ஒரு தண்ணி வச்சுக்கணும். அப்படியே ஊற்றி ஊற்றி கொண்டு போய் கொண்டு போய் அப்பனுக்கு நல்லா அந்த பொருள் எல்லாம் கொடுத்து அபிஷேகம் பண்ணணும். ஆக ரெண்டாம் காலம் பூஜை ஆரம்பிச்சிட்டோம் இப்போ. ஆனால் இறைவனுக்கு அந்த தீபம் விடுறோம் காட்டுறோம் பாருங்க, அந்த பஞ்ச தீபம் காட்டுறது சரியாக பன்னெண்டு மணிக்கு காட்டிடணும். நல்லா அலங்காரம்லாம் பண்ணி நிவேத்தியம் பண்ணுறதுக்கு முன்னால் அப்படி எல்லாம் பாராயணம் பண்ணிக்கிட்டே வரணும். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு ஆர்த்தி காட்டி நிறைவு செய்யணும். அதான் இரண்டாம் கால பூஜை. அதுலேயும் இந்த பரிமள நீருங்கிறது உங்களுக்கு இப்போ நூற்றி எட்டு பண்ணோமா, அதில் பாதி உங்களுக்கு ஒரு நாற்பத்தி எட்டு குடம் அந்த மாதிரி, ஒரு ஐம்பத்தோரு குடம் அது மாதிரி பண்ணி எவ்வளோ முடியுமோ செய்யணும். அது மாதிரி அன்றைக்கு இந்த நீர் விட்டோம்னா அபிஷேகம் என்ன பண்ணிடணும்னு சொன்னால் பஞ்சாமிர்தம் அப்போ அபிஷேகம். நல்ல வாழைப்பழம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, பேரிச்சம்பழம், கற்கண்டு, தேன் அப்படி எல்லாம் போட்டு வெள்ளத்தூள்லாம் போட்டு பஞ்சாமிர்தம் செய்து நல்லா பிசைந்து ஐயாவுக்கு பஞ்சாமிர்தம் பண்ணணும். இரண்டாம் காலம் பஞ்சாமிர்தம் பண்ணணும். இது முக்கியமாக கருப்பஞ்சாறு நாலாம் காலம் கட்டாயமாக பண்ணணும். ரெண்டாம் காலமும் கருப்பஞ்சாறு பண்ணுறது சிறப்பு. இந்த எல்லா அபிஷேகத்திலே வருது. உடனே சுவாமிக்கெல்லாம் நீர் விட்டுட்டு முதல்ல மஞ்சள் ஆடையை, இரண்டாம் காலத்திற்கு மஞ்சள் நிறத்தினான ஆடையை அணிவிக்க வேண்டும். அதில் அடுத்து மலரிடுறது வந்து நம்ம வில்வமு, குருந்தை, துளசி. இந்த துளவம்ங்கிறது அருமையாக நம்ம அப்பர் பெருமானே சொல்றாரு, யாருமே துளசி பெருமாளுக்குரியது சுவாமிக்குரியது அல்லன்னு. இது தவறு.
துளவம் வந்து ரொம்ப சிறப்பு. பெருமானுக்கு அர்ச்சனையில் கட்டாயமாக துளசி நம்ம வைக்கணும். இல்லை ரெண்டாம் காலத்துக்கு துளசி ரொம்ப சிறப்பு. தாமரை, குருந்தை இப்படிலாம் வச்சு பூஜை பண்ணணும். அதே மாதிரி சுவாமிக்கு நிவேத்தியம் வந்து முக்கியமானது வந்து பலாப்பழம் வந்து இரண்டாம் காலம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கிடைத்தால் பண்ணலாம், இல்லைன்னாலும் வேற பண்ணலாம். அதே மாதிரி அன்னம் எப்பயும் சொன்ன மாதிரி எப்போதும் அன்னம் வந்து பண்ணணும். பாயசம், லட்டு, இந்த இனிப்பு வகைகளையும் இந்த ரெண்டாம் காலம் பண்ணணும். பதிகம் வந்து இருநிலாய் தீயாகின்ற திருத்தாண்டகம், நின்ற சீர் திருத்தாண்டகம் படிப்பது ரொம்ப சால சிறந்தது. ஏன்னா அவர் தான் அக்னி பிளம்பாகி அப்படியே குளிரால இருநிழலாய் தீயாகி காற்றுமாகி யமானனாகி அருமையான பதிகம் நம்முடைய அப்பர் பெருமான் தாண்டகம். அது படிக்கணும். படித்து ரொம்ப அருமையாக பன்னெண்டு மணிக்கு நீர் விட்டு பன்னெண்டு மணிக்கு தீபாரத்தி காட்டி இனிதே நிறைவு செய்யணும் ரெண்டாம் காலம். அடுத்து மூன்றாம் காலம் நல்லா பன்னெண்டு மணிக்கு பண்ணிட்டோம்னா ஒரு கா அரை மணி நேரம் நல்லா பாராயணம் அல்லது நாம ஜபம் இப்படி நல்லா பண்ணணும். பண்ணிவிட்டு ஒரு பன்னெண்டரை மணிக்கு ஆரம்பித்தோம்னா ரெண்டு மணிக்கு நிறைவு செய்திடணும் மூன்றாம் காலத்தை. அதே மாதிரி இந்த பரிமள நீர் தான் ஒரு இருபத்தஞ்சு குடமாவது ஐயாவுக்கு ஊற்றணும். தப்ப தப்ப தப்பன்னு நீராட்டணும். என்ற அளவு என்கிட்ட அஞ்சு தர முடியும்பா, பரவாயில்லை, அது பண்ணிடணும். அடுத்து பல வகையான பழங்கள் எல்லாம் சேர்த்து பழங்கள் மட்டும் இந்த மூன்றாம் காலத்தில் பண்ணணும். எல்லா விதமான பழங்களையும் நம்ம கட் பண்ணி அப்படியே துண்டு துண்டாக நறுக்கி பழங்கள் மட்டும் சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும். இந்த மூன்றாம் கால பூஜையில் முக்கியமான ஒன்று என்னன்னா, லிங்கோத்பவர், சாமிக்கு பின்னால் லிங்கோத்பவர் இருப்பார். அந்த லிங்கோத்பவருக்கு இளநீரில் அபிஷேகம் பண்ணணும். ஏன்னா அந்த பன்னிரெண்டாம் காலம் உச்சிலா நிற்கிறார்ல அக்னி பிரம்பா சாமி, பன்னெண்டு மணிக்கு நண்டில் நற்றம் பயின்றாடும் நாதன். அப்போ அண்ணாமலையார் இருக்கக்கூடிய அந்த நெருப்பு கோலமாக இருப்பார் பின்னால் லிங்கோத்பவர். அவருக்கு இளநீரால் அபிஷேகம் பண்ணி அதில் நெய் முதல்ல தடவி அதில் இளநீரில் அபிஷேகம் பண்ணி லேசாக வெது வெதுங்கிற சுடுநீர், ரொம்ப கொதிக்கக்கூடாது, வெது வெதுன்னு நீரில் விட்டு நல்லா துணியில் நல்லா தூய்மைப்படுத்தி வெள்ளை ஆடை அல்லது கம்பளியில் செய்யப்பட்ட ஆடையை லிங்கோத்பவருக்கு பின்னால் லிங்கோத்பவருக்கு அணியணும் இந்த மூன்றாம் காலத்தில். இப்போ சுவாமிக்கு நம்ம சொன்னது முதல்ல என்ன பண்ணணும், நம்ம பல வகையான பழங்கள் எல்லாம் சேர்த்து அபிஷேகம் பண்ணோம். இந்த மாதிரிலாம் வெள்ளை ஆடை அணிஞ்சோம். ஏன்னா தாளம்பூ எப்போதுமே எல்லாம் எங்கேயும் வைக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மூன்றாம் காலம் தாளம்பூ வைக்க வேண்டும். கிடைக்கலாம் பரவாயில்ல, ஏன்னா ஒரு பூ வந்து ஐநூறுரூவா அறநூறுவான்னு சொல்லுவாங்க. இந்த நேரம் விற்றா தான் விற்றபடியாகும். அவ்வளவுலாம் அந்த நேரத்துக்கு நம்ம ஐநூறுரூவாய்க்கு சுவாமிக்கு ஒரு வேட்டி துணி வாங்கினா கூட சுவாமிக்கு ஜம்முன்னு ஒரு பிரதோஷத்துக்கோ பௌர்ணமிக்கோ கட்டிக்கலாம். அதனால் வீண் செலவு பண்ண வேண்டாம். கம்மியாக கிடைச்சதா சரி ஒரு தாளம்பூ எடுத்துகிட்டு வந்து வாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம நிறையா இடங்கள்ல சாமிக்கு வேட்டி துண்டே இல்லாமல் இருக்காருங்க.
ரொம்ப கொடுமை. அங்கெல்லாம் போய் போய் ஒரே இடத்துல போய் இருபதாயிரம் முப்பதாயிரம் குப்பை மாதிரி கொட்டி என்ன பண்ண, ஒரு ரெண்டு மாலை பெரிய பெரிய மாலை, அது ஒரு மாலை தான் போட முடியும், ஒரு மாலை கீழே போட்டுருவாங்க. அந்த மாதிரி நிறைய கோயில்களை பார்த்துட்டு இருக்கோம். அதனால் நம்முடைய செலவு பண்ணுறவங்க குறைவு, அந்த செலவு நல்வழியில் பயன்படுத்தணும். அதனால தான் சொன்னோம், தாளம்பூ, மல்லிகை நல்லா அற்புதமாக இந்த செண்பகம் இவையெல்லாம் வைத்து பூஜை பண்ணணும். நல்லா பண்ணிவிட்டு வில்வம் நல்லா எடுத்து பண்ணிவிட்டு அப்புறம் சாதம் வந்து எள் சாதம், எள் கலந்த எள்ளு கலந்த சாதம், எள் சோறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நம்ம சாமிக்கு இடணும். அப்படிலாம் பண்ணிவிட்டு எள் சோறு பண்ணிட்டு பலகாரங்கள், இந்த மாவு பலகாரங்கள் எல்லாம் பண்ணணும். வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய மாவு பலகாரங்கள்லாம் சாமிக்கு பண்ணணும். மாதுளை பழம் வந்து மூன்றாம் காலத்துக்கு சுவாமிக்கு பழம் நிவேத்தியம் பண்ணணும். பதிகம் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தெண்டலும் வீங்கில வேனிலும் என்ற அற்புதமான அப்பர் பெருமானுடைய பதிகத்தை பாட வேண்டும். அப்போ மூன்றாம் காலம் நல்லா பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு நல்லா ஆர்த்தி பண்ணிட்டு வலமாக வந்து லிங்கோத்பவருக்கு ஆர்த்தி பண்ணணும். இது மூன்றாம் காலம் லிங்கோத்பவர் சிவன் கோயிலில் ஏன் கட்டாயமாக வைக்கணும்னு நாங்கள் சொல்லிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் இதுதான் காரணம். மூன்றாம் கால பூசை உங்களால் பின்னாலே திருமால் வைத்தீங்கன்னா பண்ண முடியாது. லிங்கோத்பவர் தான் நம்முடைய ஆகமங்கள். இங்கே நீங்கள் மதுரை சொக்கநாதர் கோயில் எங்கே வேணாலும் போய் பாருங்க. நீங்கள் பழைய கோயிலை பார்த்துட்டு புது கோயில் கட்டுங்க தயவு செய்து. இன்னொரு புது கோயிலை பார்த்துட்டு நீங்கள் இமிட்டேட் பண்ணாதீங்க. பழமையை நம்ம மூத்தவர்கள் எவ்வளோ பெரிய அறிவாளிங்க, அவங்க என்ன செய்திருக்காங்களோ அதை செய்யணும். ஒன்றும் புதுசாக ஒன்றும் செய்ய வேண்டாம். அவங்க படி பெரிய பெரிய கோயில் கோயில் கட்டுறவங்க நமஸ்காரம் பண்ணி கேட்டுக்கிறேன், பழமையான கோயில்களில் போய் பாருங்கள், அவங்கெல்லாம் எப்படி செய்திருக்காங்கன்னு பார்த்து அதன்படி செய்யுங்க. இதுதான் லிங்கோத்பவர் செய்யக்கூடிய மிக பெருமையான ஒரு விஷயம். அடுத்து இரண்டு மணிக்கெல்லாம் நம்ம உள்ளவே அந்த மூன்றாம் காலத்தை நிறைவு செய்ய வேண்டும். அடுத்து நாலாவது காலம் பெருமானே, அடுத்த சிவராத்திரி நான் எப்படி உன்னை பூஜை பண்ண போகிறேனோ என்னமோ தெரியாது, ஆனால் எப்படியாவது சிவராத்திரிக்கு உன் திருக்கோயிலில் சேர்த்துடணும் சாமி, இதுதான் வேண்டுதலாகவே இருக்கும். அந்த நாளாங்க எப்படி இருக்குங்கிறீங்க, உண்மையிலே ஒரு சொட்டு தூக்கம் கூட வராது. அந்த சாமி பாராயணம் பண்ணுறது, இப்போ மக்கள் வழிபாடு இப்படியே இருந்தோம்னு சொன்னால் ஒரே அப்படி கூட அசத்தாது, அப்படியே அற்புதமாக இருக்கும். ஆக நான் இந்த இரவு ரெண்டு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே பண்ணினா நாலு நாலரைக்கெல்லாம் உஷாக்கலாம். அடுத்த நாளுடைய காலை பூஜை ஆரம்பிச்சிருது முதற்காலம். ஏன்னா அதனால் நாலரை மணி அதிகம் போனால் நாலு மணி முடிக்கிறது சிறப்பு. அந்த ரெண்டுலேருந்து நாலுக்குள்ளே அந்த நாலு கால பூஜை தான் நம்முடைய சிவாகம முறைப்படி சிவராத்திரி வழிபடக்கூடிய முறை. இந்த நாலாங்கால பூஜை வந்து அந்த இரண்டு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடணும். இதில் இந்த கருப்பஞ்சாறு ரொம்ப, கரும்பினுடைய சாறு இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த பரிமள நீர் வழக்கம் போல் முதல்ல அது ஒரு பதினாறு குடமாவது சுவாமிக்கு வந்து நல்லா வழிபாடுகளை செய்ய வேண்டும். கரும்பஞ்சாறு பண்ணிடணும். இன்னொன்று பாலும் தேனும் கலந்து சாமிக்கு பால் அபிஷேகம், அதில் பால் அபிஷேகம் பண்ணி தேன் ஐயா சிரசில் வைத்து அபிஷேகம் பண்ணணும்.
சாமிக்கு இங்கே ஆடை வந்து பச்சை நிற ஆடை. நம்ம முதல் காலம் என்ன சொன்னோம்? சிவப்பு. ரெண்டாம் காலம் மஞ்சள், மூணாம் காலம் வெள்ளை, நான்காவது காலம் பச்சை நிற ஆடை அணிய வேண்டும். நம் வாழ்க்கையெல்லாம் பசுமையாக ஆக்கும்படியாக சிவபெருமான் கருணையால பச்சை நிறம். இதுல சிறப்பு நீரோத்பலம் அல்ல, அந்த ப்ளூ கலர்ல வயலட், டார்க் வயலட்டாக இருக்கும் பாருங்க, ப்ளூ நீல நிற கலர், அந்த நீரோத்பலம்னா கொடுப்பாங்க. அது ரொம்ப கம்மி விலை, சின்ன சின்ன பூவாக தான் இருக்கும். அது நீரோத்பலம் கட்டாயமாக ஐயாவுக்கு நாலாம் காலம் பண்ணணும். மற்றபடி எல்லா பூக்களையும் நம்ம பூஜை பண்ணலாம். இந்த கோதுமை சார்ந்த உணவுகள் எல்லாமே நம்ம இந்த நேரம் கோதுமை தோசையோ அது மாதிரி ஒரு சம்பா கோதுமை அந்த அல்வா அது மாதிரிலாம் செய்துக்கலாம். அன்னமும் நம்ம எப்போதும் வைக்கிற மாதிரி அன்னமும் பண்ணலாம். சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இன்னொன்று, இந்த பழத்தில் வாழைப்பழம் இப்போ இந்த நாலாங்காலம் நமக்கு சாமிக்கு நிவேத்தியம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி எல்லா விதமான போற்றி திருத்தாண்டகமும் நாலாங்காலம் பண்ணணும். கற்றவர் உண்ணும் கனியை போற்றி, வேற்றாகி விண்ணாய் நின்றாய் போற்றி, அது மாதிரி எல்லா ஐந்து தாண்டகம் நமக்கு இருக்குது. அது அற்புதமாக பெருமானுடைய திருவடியில் நாம் பாடணும். அப்படிலாம் பண்ணி நல்ல ஒரு ஆயிரத்தி எட்டு போற்றி ஐயாவுக்கு இருக்குது. ஆயிரத்தி எட்டு போற்றி அதெல்லாம் பதிகம்லாம் படித்து ரொம்ப அற்புதமாக இந்த சிவராத்திரியை நாம் அருமையாக செய்து நிறைவு செய்வோம். எல்லையில்லா சிவபெருமானுடைய பேரின்பத்திலே நுழையணும். இந்த மீண்டும் அல்லல் பிறவி வராமல் இப்போதும் நித்தியமான ஒரு இடத்துல நிலையான பேரோடு பேரானந்தத்தோடு உயிர்களெல்லாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதுதான் இந்த சிவராத்திரி வழிபடக்கூடிய வழிகாட்டும் முறையே தான். மேலும் அவரவர் இல்லங்களில் உள்ள குறைபாடுகள் எல்லாம் நீங்கி எல்லாரும் மகிழ்ச்சியோடு இறைவனுடைய பேரானந்தத்தை திளைத்து யாவருக்கும் எந்த விதமான தீதும் இன்றி தன் வாழ்க்கையை ரொம்ப இன்பமாக வாழ்ந்து எல்லாருக்கும் இன்பமாக இருக்கும்படியாக இறைவன் திருவடியை வேண்டி இந்த சிவராத்திரி வழிபாடை இனிதாக நிறைவு செய்வோம். சம்போ மகாதேவா சிவாய நம.